நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம காசு கொடுத்தோம்னா அரிசி பருப்புல ஆரம்பிச்சு உணவுப் பொருள் எல்லாத்தையுமே நம்மால வாங்க முடியும். ஆனால் அதையெல்லாம் நம்மால் உருவாக்க முடியுமா, உற்பத்தி செய்ய முடியுமா என்பது கேள்விக்குறி. அப்படிப்பட்ட மகத்தான பணிகளை செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயிகள். நம்ம ஆதி மூதாதையர்கள்லாம் பேசும்பொழுது அதை விளைவிக்கும் போது சொல்லுவாங்களாம், காத்தவர் தின்னது போக, கள்வர் தின்னது போக, கண்டவர் தின்னது போக, பறவைகள் தின்னது போக, எனக்கும் கொஞ்சம் விளையணும் சாமி அப்படிதான் வேண்டுவாங்களாம். விளைவிக்கிறது எல்லாருமே எல்லாத்துக்கும் தான், எனக்கு கொஞ்சோண்டு இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள். அப்படிப்பட்ட விவசாயிகளின் வாழ்க்கை தரம் மேம்பட வேண்டும் என்பதற்காகவும், உற்பத்தி பொருள்களை அதிகரிக்க வேண்டும், உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்பதற்காகவும் மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. அந்த புதிய திட்டம் குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். அரங்கத்திற்கு வந்து நம்மோடு இணைந்திருக்கிறார் விவசாயி ஹரிகிருஷ்ணன். இணைய வழி மூலமாக நம்மோடு இணைந்திருக்கிறார் விவசாய சங்கத்தைச் சேர்ந்த திரு நல்லசாமி அவர்கள். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த திட்டத்துல இருக்கிற நன்மைகள் என்னென்னலாம் சொல்லலாம்?
இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து இருபத்தி ஆறு நிதியாண்டு நிதியாண்டுக்கான இருபத்தி நான்காயிரம் கோடி நிர் நமது நி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனால் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலமா பார்த்தீங்கன்னா நூறு மா மாவட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குங்க.
இந்தியாவுல இருக்கிற நூறு மாவட்டம்.
ஆமாம், இந்தியாவில் உள்ள நூறு மாவட்டங்கள். இந்த திட்டத்தின் மூலமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடியே எழுபது லட்சம் விவசாயிகள் பயன்பெறுறாங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா சுமார் பதினெட்டு அம்சங்கள், முப்பத்தாறு திட்டங்கள் வாயிலாக விரிவுபடுத்தி படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலிமா பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பல்பொருள் அவர்களுடைய விவசாயம் பெருக்குவதற்காகவும் நீர்ப்பாசனம் சம்பந்தப்பட்டதுக்காகவும் மற்றும் அவர்களுடைய கடன் உண்டான மூன்று அம்சங்கள் கொண்ட இத்திட்டம். இத்திட்டத்தின் மூலியமாக விவசாயிகள் இன்னும் அவருடைய தரம் மேல்
வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறதுக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம பேசலாம்.
உயரும் என்பதை உயரும் என்பதை.
திரு நல்லசாமி, இது போன்ற திட்டங்கள் விவசாயிகளை எந்த அளவுக்கு ஊக்குவிக்கும் நினைக்கிறீங்க?
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இந்திய நாடு ஒரு விவசாய நாடு. விவசாயம் நாட்டினுடைய முதுகெலும்பு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்த்தப்பட வேண்டும், வாங்கும் சக்தி கூட்டப்பட வேண்டும். இதனுடைய வெளிப்பாடு தான் இந்த திட்டம். இந்த திட்டம் ஒன்று புள்ளி ஏழு சைபர் கோடி மக்கள் பயன்பெறுவார்கள். இதுல பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க பிப்ரவரி மாசம் நடந்த அந்த நிதிநிலை அறிக்கையில். இது வந்து நூறு பின்தங்கிய மாவட்டங்களை அடையாளம் கண்டு அதை முன்னேற்றுவதற்கான ஒரு திட்டம். ஆக கைதூக்கி விடுகின்ற ஒரு திட்டம். விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக்கப்பட வேண்டும், இவர்களுடைய வாழ்க்கை தரம் கூட்டப்பட வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஐயா அவர்கள் சொன்னதைப் போல இந்த திட்டம் பல அம்சங்களை கொண்டிருக்கின்றது. இது வரவேற்கத்தக்க ஒரு நல்ல அம்சம். ஆக பிரதமர் அவர்கள் சென்னை வந்தபோது ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு குறளை சொல்லி விளக்கம் கொடுத்தார். தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விழா செல்வரும் சேர்வது நாடு. ஒரு நாட்டை பற்றி சொல்கின்ற பொழுது விளையும் விளைநிலமும் விளைவிக்கும் விவசாயிகளும் தாழ்வில்லா செல்வர்களும் சேர்ந்திருப்பதுதான் ஒரு சிறந்த நாடு. ஆக விளைவிக்கும் விவசாயிகள் தாழ்வு அடையாத செல்வர்களாக ஆக வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்த திட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
இந்த நூறு மாவட்டங்கள், இந்தியாவில் இருக்கிற பின்தங்கிய நூறு மாவட்டங்கள் அப்படிங்கிறத எதன் அடிப்படையில அடையாளம் கண்டுபிடிப்பாங்க?
அந்த பின்தங்கிய மாவட்டம்னா அங்க இருக்கக்கூடிய முக்கியமா அந்த மாவட்டத்துல தொழில் அதிகமா இல்லாத மாவட்டம், விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம் தாழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், நீர்ப்பாசன வசதி குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டம், இயற்கையினுடைய சீற்றத்தினுடைய பிடியில் சிக்கி இருக்கக்கூடிய மாவட்டம். அப்படிப்பட்ட மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து தான் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாங்க. அதனால அவங்களுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி உயரும், அந்த மாவட்டம் வந்து வளர்ச்சி அடையும்.
இப்போ விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா ஹரிகிருஷ்ணன், மின்சாரம், தண்ணீர் ரொம்ப ரொம்ப அவசியமானது.
ம் ம்
அது தடையில்லாம கிடைப்பதற்கு இந்த திட்டத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் கையில வச்சிருக்காங்க?
ஆமாம். மின்சாரம், ந- நீர்ப்பாசனம் திட்டம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விவசாயம் ஒரு சாதாரண ஒரு நெல் பயிராகட்டும், இல்லை கரும்பாகட்டும், மற்ற தானிய பயிர்களாகட்டும், நீர்ப்பாசனம் வந்து மிக்க அவசியம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த நீர்ப்பாசனம் பார்த்தீங்கன்னா நெல் பயிர், கரும்பு போன்றவற்றிற்கு பார்த்தீங்கன்னா அதிக நீர் தேவைப்படு தேவைப்படுகிறது. அதன் மூலமா பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு நீர் பாசனத்துக்கு உண்டான ஒரு அம்சங்கள் வந்து ம- குறிப்பிட்டிருக்காங்க. இது நீர்ப்பாசனம் திட்டம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வாய்க்கால், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏரியிலேருந்து தண்ணி வரும். ஏரியிலேருந்து வரப்ப அதுக்கு உண்டான கா கால்வாய் அமைப்பாங்க. அந்த கால்வாயில் வந்து நீர்ப்பாசனம் வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நவீனமானதுனால நிறைய வந்து சப்வெல் போர்வெல் ஆயிடுச்சு. சப்வெல் போர்வெல் ஆனதுனால பைப் லைன் மூலயமா ட்ரிப் இரிகேஷன் இன்னும் இப்போ இன்னும் அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா நீர் பாச நீர் தேவையை வந்து சேமிக்கணுன்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் வந்துச்சு. கரும்புக்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் மூலயமா கரும்பு வந்து வளர்க்குறோம்.
அது குறைவான தண்ணியில அதிகமான மகசூல்,
ஆமாம், குறைவான த தண்ணி, அதுக்குண்டான அந்த களைகள் வந்து வராத அளவுக்கு நல்ல ஒரு அதோட ட்ரிப் இரிகேஷன் வந்து நல்ல அம்சமாக இருக்குது. நெல் பயிருக்கு பார்த்தீங்கன்னா பைப் லைன் மூலயமா சிறு குறு விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா பைப்பில் ஏற்கனவே வந்து நம்ம திட்டத்தில் வந்து இருக்குது. ஆனாலும் இதில் இன்னும் நல்ல ஒரு இது வந்து கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இது மூலமாக பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனம் மற்றும் இயற்கை சீற்றங்களால் ஏற்கனவே நமது பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களால் பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட ஃபெஷல் பீமா யோஜனா அறிவித்தார். ஏன்னா விவசாயிகளுடைய தரம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய பயிர் சாகுபடி செய்து கடைசி நேரத்தில் அறுவடைக்கு வர சமயம்ல பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றங்களால் பெரும் நஷ்டம் அடைகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஒரு அறிவித்தார். இதுவும் ஒரு நூறு மாவட்டங்களை தேர்ந்து பின்தங்கிய விவசாயிகள் இது அறிவிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு வசாதம், பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் நினைக்கிறோம்.
வரப்பிரசாதமா இருக்கும். மகிழ்ச்சி. திரு நல்லசாமி, விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கடன் எளிதாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பாங்க. இதுல அது சம்பந்தமான அம்சங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கா?
கடன் எளிதாக கிடைக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு விவசாயிகள் வந்து பல விவசாயிகள் வங்கிகள்ல கடனை வாங்கித்தான் இடுபொருள் வாங்குறாங்க, விதை வாங்குறாங்க, மேலும் முட்டு வலிக்கெல்லாம் செலவு செய்யறாங்க. ஆகவே வங்கி கடன் தாராளமா கிடைக்கணும். ஆக மற்ற தரப்பினருக்கு எப்படி வந்து தாராளமா ஏராளமா கடன் கிடைக்குதோ அதே மாதிரி விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்தினுடைய இலக்கு, நோக்கம். ஆக தாராளமா கிடைக்கணும், அதுவும் குறைஞ்ச வட்டியில் கிடைக்கணும். ஏன்னா கூடுதலான வட்டி வந்து விவசாயிகள் வந்து செலுத்த முடியாது. அந்த ஏற்பாடுகள்லாம் இந்த திட்டத்துல இருக்கு. இந்த திட்டம் வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஐயா சொன்ன மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஒரு மழை மறைவு மாநிலம். அண்டை மாநிலங்கள் குறிப்பா கேரளா மழை நிறைவு மாநிலம். அங்க நீர்வளம் அதிகம், இங்க நீர்வளம் குறைவு. அங்க சராசரியா மூவாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யுது ஆண்டு சராசரி. தமிழ்நாட்டினுடைய சராசரி மழை சுமார் தொள்ளாயிரத்தி பத்து மில்லிமீட்டர் தான். உலகத்தினுடைய சராசரி விட குறைவான மழை பொழிவு. அதனால இங்க வந்து இந்த சொட்டு நீர், தெளிப்பு நீர் இந்த மாதிரி தான் போகணும். எப்படி இஸ்ரேல் ஒரு பாலைவன நாடு, அந்த பாலைவன நாட்டுல இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெய்யக்கூடிய மழையில சரிபாதி தான் பொழியுது. அவங்க வந்து நிலத்தடி நீர் எடுக்கிறதும் கிடையாது, இருக்கக்கூடிய நீரை மழை நீரை சேமிச்சு சொட்டு நீர் பாசனம் வழியாத்தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வேருக்கு தான் நீர் பாசனம் செய்யறாங்களே வெளிய நிலத்துக்கு அல்ல. அந்த மாதிரி திட்டங்கள் இருந்தா தான் இப்ப தமிழ்நாடு போன்ற மழை மறைவு மாநிலங்கள்ல விவசாயம் வந்து சிறப்பாக செய்ய முடியும். அதற்கு வந்து கூடுதலா நிதி நிதி வந்து ஒதுக்குவாங்க. மொத்தம் இழு இருபத்தி நாலாயிரம் கோடி இந்த திட்டத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. இதனால வந்து சுமார் ஒன்னே முக்கால் கோடி விவசாயிகள் வந்து பயனடைய போறாங்க அப்படிங்கிறது திட்டத்தினுடைய இலக்கு. ஆக அந்த இலக்கை அடைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம்.
நீங்க நாட்டு அயல் நாட்டை குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. அது மாதிரியான தொழில்நுட்பங்களை இங்க பயன்படுத்துறதுக்கு எந்த அளவுக்கு ஊக்குவிக்க வேண்டிய தேவை இருக்கு?
ம்.
அதை எப்படி விவசாயிகள் மத்தியில கடத்த போறாங்க அந்த செய்தியை? இப்படிதான் இருக்கு, இப்படியெல்லாம் கையாண்டாக்கா உற்பத்தியை பெருக்க முடியும் அப்படின்றது விவசாயிகளுக்கு எப்படி பயிற்சியாக கொடுக்க போறாங்க?
இல்ல, விவசாயிகளுக்கு வேளாண் துறை அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க வந்து பயிற்சி கொடுப்பாங்க. மற்றபடி வங்கி கடன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ சொட்டு நீர் பாசன கருவிகள் அதையெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து அவங்களும் தயாரா இருக்காங்க. ஆனா விவசாயிகள் வந்து அதை பயன்படுத்திக்கணும். அரசாங்கம் வந்து அதுக்கு உறுதுணையா நிக்கிறதுக்கு அரசாங்கம் தயார். ஆனா விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு வந்து வேற வழி கிடையாது.
நீங்க சொல்லும்.
ஏன்னா இது மழை மறைவு மாநிலம். நாம சொட்டு நீர் தெளிப்பு நீருக்கு போற தவிர வழியே கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாவது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நன்சை பயிர்களுடைய பரப்பளவை வந்து குறைக்கணும், நெல் சாகுபடி குறைக்கணும். அதே மாதிரி சிறுதானியங்களுடைய பரப்பளவை கூட்டணும். அதுதான் உடல் நலத்துக்கு நல்லது. ராகி, சோளம், கம்பு, திணை, வரகு, சாமை, குதிரைவாளி போன்ற பயிர்களை வந்து பரப்பளவு கூட்டணும். அதே மாதிரி வந்து மரவள்ளி தமிழ்நாட்டுக்கு ஏற்ற பயிர். அந்த மரவள்ளி வந்து இன்னைக்கு வந்து சொட்டு நீர்ல சிறப்பா வந்து பயிர் பண்ணிட்டு இருக்காங்க. மிக குறைந்த நீர் இருந்த போது நிறைந்த மகசூல். மேல பாத்தீங்கன்னா பசுமை போர்த்திய பந்தல் மாதிரி இருக்கும். அதனால ஆக்சிஜனுடைய உற்பத்தி அதிகமா இருக்கு. அந்த மாதிரி மரவள்ளி போன்ற பயிர்களை எல்லாம் தமிழ்நாட்டில் ஊக்கம் ஆக்க கொடுக்கணும். அதே மாதிரி நன்சை பயிர் அதிகமா தண்ணி தேவைப்படக்கூடிய பயிரினுடைய பரப்பளவை வந்து குறைக்கணும். இன்னைக்கு வந்து சிறுதானியங்க வந்து உற்பத்தி வந்து இந்திய அளவுல குறைஞ்சிக்கிட்டு போகுது. அதனுடைய விளைவு வெளிப்பாடு மக்களுடைய உடல்நலம் கெட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஆகவே அதற்குண்டான திட்டங்கள் இதுல இருக்கு.
எங்க எது தேவை இருக்கோ அந்த தேவையை உணர்ந்து குறைவான தண்ணீரை பயன்படுத்தி அதிகமான மகசூல் அப்படின்ற அந்த சூத்திரத்தை கையில வச்சிருக்கணும் விவசாயிகள் அப்படின்னு சொன்னீங்க.
உம்
தொடர்ந்து பேசலாம், சொல்லுங்க திரு ஹரி.
ஆ ஒன்றும் இல்லை சார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நூறு நாள் திட்டத்தின் மூலிமா பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து ஆட்கள் வந்து மிக குறைவாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடுவு நடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நடுவு நடுற இயந்திரம் ஆயிடுச்சு, அறுவடைக்கும் இயந்திரம் ஆயிடுச்சு. அதே மாதிரி களை எடுப்பதற்கும் பார்த்தீங்கன்னா பவர் வீடுன்னு வீடர் வந்துடுச்சு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்கள் குறைப்புனால இத்திட்டத்தின் மூலிமா பார்த்தீங்கன்னா நவீனம் நம்ம விவசாயத்தில் வந்து கொஞ்சம் நவீனம் புகுத்து கொஞ்சம் மேலும் விவசாயத்தை வந்து இன்னும் எளிமையாக பயன்படுறதுக்கு நிறைய அம்சங்கள் இருப்பதாக நாங்கள் நினைக்கிறோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து இன்னைக்கு வந்து இந்த இயந்திரங்கள் இல்லைன்னா, நவீன இயந்திரங்கள் இல்லைன்னா விவசாயம் வந்து இன்னும் முன்னெடுத்து போகிறது வந்து ஒரு மிகப்பெரிய சிரமம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மருந்து தெளிப்பான்னு பார்த்தீங்கன்னா ட்ரோன் வந்துடுச்சு. ட்ரோன் மூலிமா வந்து மருந்து தெளிப்பான் பண்ணுறோம். இது மாதிரி வந்து நிறைய வந்து அட்வான்ஸ் வந்துச்சு. அதே மாதிரி அட்வான்ஸ் வர்றப்பையும் நிறைய வந்து செயற்கை நம்ம ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுறோம். அதை வந்து தவிர்த்து இப்போ இயற்கைக்கு மா மாறு மாற்று வர வர வருவதற்காக நமது வேளாண்மை டிபார்ட்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி கேவிகே நமக்கு எங்களுக்கு பார்த்திங்கன்னா அருகாமையில் உள்ள திருவூர் குப்பத்தில் கேவிகே இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா, ஹியூமிக்கு, அதே மாதிரி பயோசார் மற்றும் வந்து மீன் அமிலம் இது போன்ற ஏற நமது எளிமையாக விவசாயிகளுக்கு வந்து குறைஞ்ச செலவில் நீங்கள் விவசாயம் எப்படி செய்யலாம், மண் வந்து மாசுபடுறது வந்து க எப்படி தற்காத்து கொள்வது அன்ற ஆ தற்காத்து கொள்வது அப்படின்ட்டு எங்களுக்கு வந்து நிறைய வந்து விவசாயிகளை ஒரு ஒரு கிராமம் மூலமாக பார்த்தீங்கன்னா சிறந்த விவசாயிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் தராங்க.
மண் வளத்தை எப்படி காப்பாத்துறது,
ட்ரைனிங் கொடுத்து அது மூலயமா உங்களுடைய விவசாய செலவுகளை வந்து குறைச்சி உங்களுடைய தரத்தை வந்து மேலும் உயர்வதற்கு என்னென்ன பயிற்சி அளிக்கிறாங்க.
அந்த உதவியெல்லாம் கூட செஞ்சு தராங்க.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயந்திரங்கள் ஆ.
தொடர்ந்து தொடர்ந்து நம்ம பேசலாம், தொடர்ந்து பேசலாம். திரு கனகம் சபாபதி, பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர், இணைய வழி மூலமாக இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த புதிய திட்டத்தின் மூலமாக என்ன விஷயங்களை அரசாங்கம் கடத்த விரும்புறாங்க? இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம்னா என்ன சொல்லலாம் சார்?
இதனுடைய முக்கியமான நோக்கம் வந்துங்க, அதாவது அகில இந்திய அளவுல விவசாய உற்பத்தி குறைவாக இருக்கக்கூடிய நூறு மாவட்டங்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்டிவிட்டி லோ, குறைவா இருக்கிறது. ரெண்டாவது வந்து எங்கெங்க நிதி போதிய அளவு கிடைக்காமல் இருக்கிறதோ அந்த மாநிலங்கள், மாவட்டங்கள், இந்த மாதிரி பிற்படுத்தப்பட்ட மாவட்டங்கள் அப்படின்னு விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் கணக்கெடுத்து அந்த மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அதற்கு சிறப்பு கவனம் கொடுத்து அதுல நீங்க இப்போ போட்டுட்டு இருக்கிறீங்க பதினோரு அமைச்சகத்துக்கு கீழே வரக்கூடிய முப்பத்தி ஆறு ஸ்கீம் எல்லாம் ஒன்றிணைத்து திட்டங்களை ஒன்றிணைத்து அதற்கு கொடுப்பது.
திட்டங்கள்.
அதற்கு ரெண்டு மூணு முக்கிய விஷயங்கள் அதுல இருக்குதுங்க. ஒண்ணு வந்து அதிகமாக நிதி கொடுப்பதற்கு என்னென்னலாம் சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என்று. இரண்டாவது வந்து மெக்கனா ஃபார்மிங், லேட்டஸ்ட் ஃபார்மிங் டெக்னிக்ஸ், விவசாயத்துறையில இப்ப நவீன முறைகளை பயன்படுத்துவதற்கு அதற்கான அறிவுரைகள், ஆலோசனைகளை சொல்லி அதை ஈடுபடுத்துவது. இந்த விஷயத்தின் மூலமாக இந்த நூத்தி ப நூறு மாவட்டங்களை மேம்படுத்த வேண்டும் என்பது. இதுல இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குதுங்க. இதனுடைய அடிப்படை என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலங்க மத்திய அரசு வந்து அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்ட டிஸ்ட்ரிக்ட் மாவட்டங்களை நூத்தி பன்னெண்டு மாவட்டங்களை தேர்ந்தெடுக்காங்க. அதுக்கு பேர் ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம், ஏடிபி அப்படின்னு பேருங்க. அதுக்கு சிறப்பு கவனம் கொடுத்தாங்க. அதாவது அதுல ஆறு முக்கிய விஷயங்களை எடுத்துக்கொண்டாங்க. ஒண்ணு வந்து கட்டமைப்பு, விவசாயம், சுகாதாரம், கல்வி, இந்த மாதிரிங்க. இதுக்கு சிறப்பு கவனம் கொடுத்து என்ன பண்ணுச்சுங்கன்னா அந்த மாவட்டங்களை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களை செஞ்சாங்க. அது திட்டம் வந்து இப்ப ஆறு ஏழு வருஷம் ஆகுது. நாங்க இப்ப சியாமா பிரசாத் முகர்ஜி ஆய்வு நிறுவனத்தில் ஒரு ஆய்வு நடத்தினோம். அதன் மூலமாக அந்த மாவட்டங்கள் வந்து பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கண்டிருக்கின்றன கடந்த எழுபது வருஷம் இல்லாத அளவுக்கு அப்படின்னு. அதை ஒட்டி இப்போது நூறு பிற்படுத்தப்பட்ட அல்லது விவசாயத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அதுக்கு சிறப்பு கவனம் கொடுக்குறாங்க. இதுல என்னங்கன்னா இப்போ வெவ்வேறு துறைகளை இணைக்கிறாங்க. உதாரணமா நமக்கு தெரிய இ நாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை மத்திய அரசு அறிவிச்சு அறிவிச்சிருக்குது. விவசாய உற்பத்தி ஒரு இடத்துல உற்பத்தி ஆகிறது, அது அதிகபட்ச விலை எங்க கிடைக்குதோ அங்க கொண்டு போறது. இப்ப கோவையில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் ராஜஸ்தான்ல கிடைச்சா கொண்டு போகலாம். இப்ப இதுக்கு ரயில்வே துறை துறையுடன் இணைய வேண்டும். இப்போ நிதித்துறை நிதி வந்து சிறப்பாக கிடைப்பதில்லை பல்வேறு காரணங்களால. அப்ப பேங்கிங் செக்டாரோட இணையணும். இப்படி வந்து பதினோரு அமைச்சகங்களோட இணைந்து இந்த உதவி செய்யக்கூடிய முறைதான் இந்த முறை. இது நல்ல முறையில வெற்றி அடைக்கும் என்று நாம் நினைக்கிறோம். ஏன்னா இதற்கு முன்னால இந்த ரெண்டு திட்டங்கள் இதற்கு முன்னோடியாக இருக்கிறது. ஒண்ணு நான் சொன்ன இந்த ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம், ரெண்டாவது மத்திய அரசினுடைய இந்த கதி சக்தி ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுங்க. இது வந்து கட்டமைப்புகளை மேம்படுத்துறது அப்படிங்கன்னா இப்ப ரயில்வேல இருந்து சில பொருள்கள் வரும், கடல் வழியாக சில பொருள்கள் ஏற்றுமதி இறக்குமதி ஆகும், சிலது விமானம் வழியாக போகும். ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இணைப்பு இல்லாமல் இருந்தது. இப்ப இதையெல்லாம் இணைக்கிறதுக்காகத்தான் வந்து அந்த கதி சக்தி அப்படின்னு திட்டம் அறிவிச்சாங்க. அதன் மூலமாக இப்போது பெரிய வளர்ச்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். சீக்கிரமா பொருள்கள் போறதுங்க, வேகமா வேகமா பொருள்கள் போறது, தாமதம் இல்லாம போறது. ஆக இந்த இந்த ரெண்டு திட்டங்களை அனுபவங்களை வைத்து இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும். இப்ப நம்ம இதுல வந்து முன்னோடி விவசாயிகள் இரண்டு பேர் இருக்கிறாங்க. நல்லசாமி அண்ணா நிறைய விஷயங்களை தெரிஞ்சவர். ஆகவே இந்த விவசாயத்துறைக்கு மத்திய அரசு நிறைய முயற்சிகளை எடுத்துக்கொண்டு வருகிறது. இப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலோடு ஒப்பிடும்போது இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல பல மடங்கு, ஐந்து மடங்குக்கு மேல இதற்கான நிதிகள் எல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தி எட்டு லட்சம் கோடியா இருந்தது அந்த பட்ஜெட்டினுடைய மதி மதிப்பு இருபது ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல. இப்ப வந்து அது ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடியாக ஆகி இருக்கிறது. அதே மாதிரி கடன் தொகை கொடுப்பது பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. சிறப்பு கவனங்கள் கொடுத்து ஒவ்வொரு விஷயமும் கவனிக்கப்படுகிறது. நிதி, சந்தைப்படுத்துதல், அப்புறம் வந்து தண்ணி குறைவா இருக்கிற இடங்கள்ல அதிகபட்சமாக அதை எப்படி முழுமையாக பயன்படுத்துவது, அதுதான் பெர் டிராப் பெர் கிராப், ஒவ்வொரு சொட்டு நீரையும் எப்படி அதிகமாக பயன்படுத்துவது, இந்த மாதிரி பல்வேறு விதமான முயற்சிகளை ஆஹ் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இப்ப நாங்க எல்லாருமே விவசாய குடும்பங்க தானுங்க. விவசாயம் செய்யறது எவ்வளவு கஷ்டம்ங்கிறது இப்போ எங்க நாங்க எல்லாமே அனுபவிச்சுட்டு வர்றோம். அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. இப்ப வேற ஏதோ துறையில எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு திட்டத்தை போட்டோம்னா உடனே அதனுடைய செயல்பாட்டுக்கு போக முடியும். விவசாயத்துறை அப்படி அல்ல, மிகவும் பல துறைகளை சார்ந்தது, நிறைய சிரமங்கள் இதில் இருக்கிறது. ஆகவே மத்திய அரசு இது குறித்து பெரிய அனுபவங்களை எல்லாம் வைத்து இந்த திட்டங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக அந்த வகையில இந்த குறிப்பிட்ட திட்டமானது பெரிய அளவுக்கு விவசாயிகளுக்கு உதவும் என்று நாம் எல்லோருமே நம்பலாம். இது ஒரு கோடியே எழுபது லட்சம்.
இந்த அதான் இந்த திட்டத்தை பத்தி இன்னும் இன்னும் கொஞ்சம் தெளிவு தேவைப்படுது. இந்த திட்டத்துல நூறு மாவட்டங்கள் இந்தியா முழுக்க அடையாளம் காணப்படும். அந்த பணி தொடங்கியாச்சா? குறிப்பா இந்த மாவட்டங்கள் வரும்போது தமிழகத்துல எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க?
இல்ல, அது இன்னும் தெரியல. இங்க இப்ப வந்து இந்த பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டு இப்பதான் அதற்கு அரசாணை எல்லாம் போடப்பட்டிருக்கிறது.
நிதி ஒதுக்கியிருக்காங்க.
அது இன்னும் அறிவிப்பது அது குறித்த அறிவிப்புகள் எதுவும் வரல. இப்ப ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம்னா நமக்கு தெரியும், விருதுநகர் இருந்தது அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த நூறு மாவட்டங்கள்ல தமிழகத்திலிருந்து எது வருது என்னங்கிற விவரம் எல்லாம் இன்னும் வரல. இன்னும் சில நாள்ல அது வந்துரும்னு நாம நினைக்கலாங்க, நம்பலாங்க.
நீங்க சொல்ற மாதிரி இப்ப ஆரம்பிச்சு அது நடைமுறைக்கு வந்து அது விவசாயிகளுக்கு பலனா கொடுக்கறதுக்கு எத்தனை காலங்க பிடிக்கும்?
இது இன்னொரு ஒரு பலனா வர்றதுக்கு ஒரு வருஷம் கூட ஆகலாங்க. இப்போ இம்ப்ளிமெண்டேஷன் எனக்கு கணிப்பு எனக்கு சரியா தெரியல, ஒரு மூணு மாதம் ஆறு மாதம். என்ன மோடி அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், திட்டம் போடுறதோட நிக்கிறது இல்லை, செயல்படுத்துவார்கள். ஆகவே இது சீக்கிரமாக செயல்பாட்டுக்கு வந்துவிடும். அப்படி வரும்போது பலன் வந்து ஓரிரு வருடங்கள் ஆகலாம். இப்ப நான் இது பா சொன்னது இல்லைங்களா உங்களுக்கு, அந்த ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்சு நாங்க ஆறு வருஷம் முடிச்சு இந்த நூறு மாவட்டங்கள்லயும் இப்போ பெரிய ஒரு ஆய்வு நடத்தினோங்க. மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்குது. ஆகவே அது பலன் கிடைக்கிறது ஒரு வருடம் ஆகலாம், ரெண்டு வருடம் ஆகலாம், மூணு வருடம் ஆகலாம். ஆனா பெரிய மாற்றம் வருங்க. அதாவது மத்திய அரசு, குறிப்பாக மோடி அரசானது வெவ்வேறு வகையில முயற்சியை செய்து விவசாயிகளினுடைய நலனை மேம்படுத்த வேண்டும் என்று, அதுல இது ஒரு வகை. இது வந்து மிகவும் பின்தங்கி இருக்கிறத இன்னும் அதிகமான சிறப்பு கவனங்கள் கொடுக்க வேண்டும். அதுல மாநில அரசுடன் இணைந்து அந்த மாவட்ட ஆட்சியாளர் இவங்களை முக்கியமாக வைத்து அதுல மோடி என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த மாவட்டங்களுக்கு ஒரு மத்திய அமைச்சரையே பொறுப்பா போடுறாரு. அந்தந்த மாநிலம் சார்ந்த அமைச்சர்களை பொறுப்பா போட்டு நீங்க போய் மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ரெவ்யூ பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாருங்க. ஆகவே இந்த இந்த இது வந்து நடைமுறைக்கு வந்த உடனே கண்டிப்பாக வேகமாக நடக்கும் என்று நாம் நம்பலாம்.
சரி, இதுல குறிப்பா வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விருதுநகர் மாவட்டத்தை தேர்வு செஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம், அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு. இப்ப அந்த மாவட்டத்துல இருக்கிற விவசாயிகளுக்கு இப்படி ஒரு திட்டம் இருக்கு, இதுல என்னென்ன நன்மைகள்லாம் இருக்கு, இன்னாரதான் அணுகணும் அப்படிங்கிற தகவலை விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க போறது யாரு?
ஆமாங்க.
அது சம்பந்தமாவும் திட்டத்துல சொல்லப்பட்டிருக்கா?
இல்ல இல்ல அதாவது குறிப்பா இதுல என்னன்னாங்க, இந்த மாதிரி திட்டங்கள்ல இந்த முன்னால நான் சொன்ன திட்டத்துல எப்படின்னா, அந்த மாவட்ட ஆட்சியாளர் அதுல மையப்புள்ளியாக இருப்பார். ஏன்னா அவர் மூலமா தான் தகவல்கள் எல்லாம் கொடுக்கப்படும். அப்புறம் துறை சார்ந்த அதிகாரிகள் இதுல மாநில அரசும் ஈடுபடுத்திக்குவாங்க. அந்த துறை சார்ந்த அதிகாரிகளை, இப்ப விவசாயம்னா விவசாயத்துறை சார்ந்த அந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த அதிகாரிகளை அதில் ஈடுபடுத்திட்டு அவர்கள் மூலமாகத்தான் வந்து இந்த இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்டுங்கிறது வந்து நடக்கும். அதுல என்னன்னா மத்திய அரசு சிறப்பான கவனம் கொடுக்கும். அதுல மத்திய அரசு அதிகாரிகள், நான் சொன்ன மாதிரி அமைச்சர்கள் பொறுப்பாக வரலாம். அப்புறம் உங்களுக்கு தெரியும், முக்கியமான திட்டங்களை பொறுத்த வரைக்கும் பிரதமரே வந்து மாதம் ஒரு முறை அவர் மானிட்டர் பண்றாருங்க மிக மிக முக்கியமான திட்டங்களை. ஆகவே அது நடக்குதா இல்லையா, எவ்வளவு வேகமா நடக்குதுங்கிறத கண்டிப்பாக அவர்கள் அதுல உறுதி செய்வாங்க.
மகிழ்ச்சி. திரு நல்லசாமி, இது போன்ற திட்டங்கள் விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு ஊக்கத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும்?
அதாவது கனக சபாபதி அவங்க தெளிவா சொன்னாங்க விவசாயத்தை பத்தி. அதைத்தான் வள்ளுவரும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி படம் பிடிச்சு காட்டியிருக்காரு. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அகுதாற்றாது எழுவாரையெல்லாம் பொறுத்து. உலகமாகிய தேருக்கு உழவர்கள் அச்சாணி போன்றவர்கள். ஏனென்றால் அந்த உழவு தொழிலினுடைய கடுமையை, கொடுமையை, வேதனையை தாக்கு பிடிக்க முடியாமல் பிற தொழில்களுக்கு சென்றவர்களுக்கும் உணவு கொடுத்து காப்பாற்றுவதால் உலகமாகிய தேருக்கு உழவர்கள் அச்சாணி போன்றவர்கள். அந்த அச்சாணி வந்து ஒடிந்து போய்விடக்கூடாது, அது வலுவா இருக்கணும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த திட்டம். அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. விவசாயிகளாகிய நாங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். இது ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல முடியக்கூடிய திட்டம் அல்ல, ஆறாண்டு கால திட்டம். ஆக ஆறாண்டு முடிவதற்குள் அந்த மாவட்டம் முன்பு இருந்ததை விட ஒரு மாற்றம் காணும், வளர்ச்சி காணும். அதே மாதிரி விவசாயம் மட்டுமல்ல, விவசாயத்தினுடைய உப தொழில்கள் ஆடு வளர்த்தல், மாடு வளர்த்தல், கோழி வளர்த்தல், பட்டு வளர்ப்பு, இப்படி பலதரப்பட்ட தேனி வளர்ப்பு உள்ளிட்ட பல உப தொழில்களும் இதில் உள்ளடக்கி இருக்கின்றது. ஆக அதற்கும் அவர்கள் ஊக்கம் ஆக்கம் கொடுக்கவிருக்கின்றார்கள். மொத்தத்தில் அந்த மாவட்டத்தை ஒரு மாதிரி மாவட்டமாக மாறும் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. காலம் இதற்கு நல்ல பதிலை சொல்லும்.
மகிழ்ச்சி. திரு ஹரி, இது போன்ற திட்டங்கள் மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, இது மக்களுக்கு போய் சேர வேண்டும் நினைக்கிறாங்க.
சொல்லுங்க. ம்.
அப்போ மாநில அரசாங்கத்தின் பங்கும் இருக்கும் பொழுது அது முழுமையாக மக்களை சென்றடையும், விவசாயிகளை போய் சேரும்.
ம்.
அப்போ ரெண்டு பேரும் இணைஞ்சு செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கு இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க? எந்தெந்த இடத்துல ஒத்துழைப்பு பெரிய அளவுக்கு தேவைப்படுது மாநில அரசாங்கத்திலிருந்து விவசாயிகளுக்கு?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு திட்டம் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுறப்ப இப்போ வந்து மத்திய ஆகட்டும் மா இல்லை மாநிலம் ஆக- அரசாகட்டும், இப்போ வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா மா அது சரி அந்தந்த மாவட்டங்களில் ஒரு ஒரு கிராமத்தில் எந்தெந்த விவசாயி அப்படின்னு தேர்ந்தெடுப்பாங்க. அந்த விவசாயி முன்னோடி விவசாயி தேர்ந்தெடுத்து அந்த விவசாயியை வந்து இது எப்படி, இது இந்த திட்டம் வந்திருக்கு, இதுக்கு எப்படி அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து அதை தகவல் கொடுப்பாங்க. அது இல்லாமல் அந்த அரசு சார்ந்து அதிகாரிகள், வேளாண்மை அதிக அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா எ- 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 எந்த மாவட்டம், யார் விவசாயி என்ன அப்படின்னு பார்த்து அதனுடைய அவரை விவசாயி தானா அப்படின்றத பார்த்து அதன் மூலயமா தான் அதனுடைய பலன்கள் வந்து விவசாயிக்கு வந்து சேர்ந்த சென்றடையுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஹ், விவசாயி அப்படின்றதுக்காக இப்போ நம்ம ஆதாருக்கு ஆதார் கார்டு இருக்குது. அதே மாதிரி இப்போ விவசாயன்றதுக்காக விவசாய கார்டு வந்து இப்போ வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி இருந்தால் அவர் விவசாயி தானா அப்படின்னு கண்டறியறதுக்கு அவருடைய பட்டா, விவசாய நிலம் சார்ந்து அதனுடைய பட்டா, அதனுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இணைச்சி ஆதாரோட இணைச்சி இவர் வந்து ஒரு விவசாய கார்டு அப்படின்னு இப்போ வந்து கொடுக்க போகிறாங்க. இது மூலயமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு திட்டமும் முன்பு இருந்ததுக்குன்னா நம்ம மோடி ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திட்டம் வர்றப்ப அந்த திட்டம் வந்து மற்றவர்களுக்கு தவறாக போய் சென்றடையாமல் அந்த விவசாயிக்கு தான் போய் சென்றடைய, உண்மையாக விவசாயிக்கு தான் சென்றடையணும்னு பார்த்தீங்கன்னா
விவசாய உண்மையான விவசாயிக்கு சென்று சேர வேண்டும். நீங்க சொன்னது வந்து அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு அட்டை, அடையாள அட்டை, ஒரு விவசாயின்றதுக்கான அடையாளம்.
அடையாள அட்டை. இப்போ விவசாயிகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய அட்டைன்னு ஒன்று கொடுக்குறாங்க இப்போ.
ஆஹ் சிறப்பு. அது விவசாயிகளுக்கு பெரிய அளவுக்கு பெரிய நன்மையை கொடுக்கும்.
இப்போ ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வங்கி கணக்கு எல்லாமே வந்து அதில் இணை இணை இணைச்சிருக்கு.
எல்லா விவரங்களும் இருக்கும். அப்ப அது தவறான நபருக்கு போய் திட்டம் போய் சேர்ந்துடக்கூடாதுன்றதுதான்.
திட் எந்த திட்டம்.
நிறைவாக திரு கனக சபாபதி, இந்த திட்டத்தின் மூலமாக விவசாயிகள் எந்த அளவுக்கு ஊக்கம் பெறுவார்கள், அடுத்த கட்டத்தை நோக்கி அவர்கள் நகர்வதற்கு இந்த திட்டம் எந்த அளவுக்கு செழுமையான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்ல முடியுமா?
இதுல என்னங்கன்னா, கடந்த பத்து பதினைந்து வருடங்களாகவே உலகம் முழுவதும் விவசாயம் செய்வது என்பது ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. அதுல உலக வர்த்தக அமைப்பு மூலமாக நம்ம மாதிரி நாட்டை வந்து அந்த பணக்கார நாடுகள் வற்புறுத்தின, நீங்க விவசாயிகளுக்கு சலுகை கொடுக்க கூடாதுன்னு. முதல் முறையாக மோடி அரசாங்கம் வந்த பின்னால ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நாங்கள் கொடுப்போம், நாங்கள் விவசாயிகளுக்கு மேல் அதிக கவனம் கொடுப்போம், இந்த சப்சிடி எல்லாம் இருக்கும்னு உறுதியா சொன்னாங்க. அதுல இருந்து நிறைய முயற்சிகள் நடக்குதுங்க. இந்த குறிப்பிட்ட திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது மிக முக்கியமான திட்டம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த பத்து வருஷ காலமா பதினோரு வருஷ காலமா மத்திய அரசு பல முயற்சிகளை எடுத்து இந்த முயற்சியையும் எடுத்திருக்கிறது. இது வந்து நான் முன்னால சொன்ன மாதிரி வெவ்வேறு அனுபவங்களினுடைய அடிப்படையில வந்தது. ஏன்னா பல காரணங்களால இன்னுமே நிறைய மாவட்டங்கள் பின்தங்கி இருக்கின்றன. நம்ம தமிழ்நாட்டில நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால எல்லாம் இன்னுமே தற்கொலைகள் நடக்குது. இப்ப மிக குறைந்திருக்கிறது, ஆனால் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த குறிப்பிட்ட டார்கெட்டட் கான்சென்ட்ரேஷன் சொல்லுவாங்க, குறிப்பிட்ட அளவு முக்கியமான மாவட்டங்கள்ல சிறப்பு கவனம் கொடுத்து செயல்படுத்துறதுனால கண்டிப்பாக இது விவசாயிகளினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதாக அமையும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நிறைவு கருத்தை எடுத்துக்கிறேன். உலக பசிப்பிணியை போக்குகின்ற உன்னதமான தொழிலை செய்து கொண்டிருக்கும் விவசாயிகள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. அது குறித்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. பங்கு கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஸ்வராஜில் காணுங்கள் பாரதத்தை தனது கர்ம பூமியாக்கிய சகோதரி நிவேதிதாவை. ஸ்வராஜின் இந்த புதிய அத்தியாயத்தில் நான் ஒரு மாபெரும் வீராங்கனையின் கதையை கொண்டு வந்திருக்கிறேன். அவர் ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவராக இருந்தும் பாரதத்தின் சுதந்திர போராட்டத்தில் மிக ஆர்வமாக பங்கு கொண்டார். ஒரு புறம் சேவை செய்வதையும் தொண்டாற்றுவதையும் தர்மமாக கொண்டார். அதே நேரம் இன்னொரு புறத்திலும் மகளிர் கல்வியின் முன்னேற்றத்திலும் மிகவும் முக்கியமான பங்கை வகித்தார். இன்றும் இவர் ஒட்டுமொத்த பாரதத்திலும் பகினி நிவேதிதா என்றே அறியப்படுகிறார்.
அங்க பாரு, நம்ம அக்கா வந்துட்டாங்க. அக்கா, நீங்க இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க? உங்க நினைப்பாவே இருந்துச்சு.
எனக்கும் தான். ஆனா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்ததா தான் வர முடியல.
இனிமே நீங்க எங்களை விட்டு போக மாட்டீங்கல்ல?